இதனத்தில் ஞானசார தேரர் விடுத்திருக்கிற ஒரு எச்சரிக்கை செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. சூழ்ச்சிகள் குறித்து ரகசிய தகவல்கள் ஞானசார தேரர் எச்சரிக்கை என்பதாக தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே நாட்டில் சமத்துவத்துக்கு இன்றியமையாத ஒரு சில செயற்பாடுகள் ரகசியமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஒரு சில இனவாத தரப்புகளிடமிருந்து ஆச்சரியமடையும் வகையிலான சில தகவல்களும் எங்களுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. எங்களிடம் இருக்கும் தகவல்கள் அளிக்கப்படலாம். நாட்டின் எதிர்காலம் எவ்வாறு அமையும் என்று கூற முடியாது. அதனால் எச்சரிக்கைக்கு அப்பால் சென்று இந்த செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்காக தற்போது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களிடம் இருக்கும் தகவல்களை வெளிப்படையாக ஒப்படைப்பதற்காக தனியானதொரு நிறுவன கட்டமைப்பை உருவாக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கலபடத்தை ஞானசார தேரர் இவ்வாறு திங்கட்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாட்டில் இதற்கு பின்னரும் இனவாதம் சமயவாதம் உருவாவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அவரின் அக்ராசன உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியின் அந்த யோசனையை தலைகுனிந்து மதிப்பளிப்பது மாத்திரமல்லாமல் அவரின் அறிவிப்பை இரு கைகளையும் உயர்த்தி அனுமதிக்கிறோம். பல வருடங்களுக்கு முன்னர் இருந்தே சமயவாதம், இனவாதம், பிரிவினைவாதம் போன்ற கருத்துக்களை கேட்டு கேட்டு சலித்து போயிருக்கிறோம். எனவே நாட்டில் உருவாகி வரும் மற்றும் உருவாகி கொண்டிருக்கும் இனவாதம் மற்றும் சமயவாதத்தை தோற்கடிப்பதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருந்தால் அதற்கு எங்களால் முடிந்த அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். சிங்களவர்களும் பௌத்தர்களும் இனவாதம் சமயவாதம் கொண்டவர்கள் இல்லை என்பதால் அவரின் அந்த கருத்தை நிராகரிப்பதற்கு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. எனவே இனவாதமற்ற சூழலை உருவாக்குவதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். வேறு எவருடனான ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கோ ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்தை துரத்தி அடிப்பதற்காகவோ பிக்குகள் செயற்பட்டதில்லை. தேசத்தை பாதுகாப்பதற்காக எப்போதும் பிக்குகள் செயற்பட்டார்கள். இருந்தபோதும் துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆட்சி செய்த அரசாங்கங்களுக்கு இனவாதம் மற்றும் சமயவாத அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட அமைப்புகள் தொடர்பில் எத்தனை கருத்துக்களை முன்வைத்தாலும் அவற்றை முறையாக புரிந்து கொள்ளவோ காது கொடுக்காமல் செயற்பட்டதாலும் இனவாதத்தை தமது அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தி கொண்டமையினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. அது எவ்வாறாக இருந்தாலும் அது வரலாறு. அதை பற்றி பேசுவதில் பயனில்லை. குறிப்பிட்டது போன்று ஜனாதிபதியின் கருத்தை கேட்டதும் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எல்லையற்றது. பல வருடங்கள் சேகரித்த தகவல்களே எங்களிடம் இருக்கின்றன. எங்களிடம் இருக்கும் ஒரு சில தகவல்கள் பாதுகாப்பு புலனாய்வுத்துறையினரிடம் கூட இருக்காது என்பதை பொறுப்புடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தற்போதைய ஜனாதிபதி மீது எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்று parliament த்தில் அவருக்கு பெரும் அதிகாரமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு தடை ஏதும் இல்லை. ஞானசார தேரர் இனவாதி என்று என்னை விமர்சித்தார்கள். மீண்டும் உள்ளடக்கங்களை பேசி சிக்கல்களை உருவாக்க நாங்கள் விரும்பவில்லை. சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவது தொடர்பில் கலந்துரையாடப்படுகிறது. அது மிகவும் முக்கியமானது. அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் எங்களிடம் இருக்கும் தகவல்களை வெளிப்படையாக ஒப்படைக்க முடியும். அதற்காக தனியான ஒரு நிறுவன கட்டமைப்பை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் பங்கு பெற்ற எங்களுக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும். மௌலவிகளுக்கும் அழைப்பு விடுக்க முடியும். அதன்போது இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாட முடியும். ரகசியமாக ஒரு சில செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனால் எச்சரிக்கைக்கு அப்பால் சென்று இந்த செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்காக தற்போதே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனவாதம் இல்லை, சமயவாதம் இல்லை என்று கூறிக்கொண்டாலும் இனவாதம், சமயவாதம், பிரிவினைவாதம் என்றால் என்ன என்பது தொடர்பில் அரசாங்கம் கூற முற்படுவதில்லை. எங்களிடம் இருக்கும் தகவல்கள் அளிக்கப்படலாம். நாட்டின் எதிர்காலம் இவ்வாறு அமையும் என்று எங்களால் கூற முடியாது. ஒரு சில இனவாத தரப்புகளிடமிருந்து ஆச்சரியமடையும் வகையிலான சில தகவல்கள் எங்களுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. அதனால் எங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை விகாரைகளில் வைத்திருப்பதில் பலனில்லை. போலீசாருக்கு வழங்குவதிலும் பலனில்லை.
எனவே இதற்காக பாராளுமன்ற தெரிவுக்குழு அல்லது வேறு குழுவையாவது நியமிக்க வேண்டும். தேவையற்ற விடயங்களும் பாடசாலை பாடத்திட்டங்களில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. மறுபுறம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துக்கு பின்னணியில் இருந்த சிலரால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களும் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. இதுபோன்ற தவறுகளை எங்களால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதாக ஞானசார தேரர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.